ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியை மட்டும் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இலக்கண பகுதியை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொருளடக்கத்தில் மூன்றாம் பருவத்தில் இலக்கண பகுதி பார்த்தீங்க அப்படின்னா நால்வகை சொற்கள், அப்புறம் இயல் 2ல் பெயர்ச்சொல் கொடுத்துருக்காங்க, இயல் 3ல் அணி இலக்கணம் கொடுத்துருக்காங்க. ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் பொறுத்த மட்டும் 3 இலக்கண பகுதி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நால்வகை சொற்கள், பெயர்ச்சொல், அணி இலக்கணம். இது ரொம்ப எளிமையான வகையில் நம்ம படிப்போம். வாங்க, ஃபஸ்ட் யூனிட்டில் இயல் 1ல் இருக்கக்கூடிய நால்வகை சொற்கள் தலைப்புக்கு போகலாம். நால்வகை சொற்களை பற்றி பார்ப்போம் வாங்க. தமிழில் வந்து சில எழுத்துக்கள் வந்து தனியாக ஒரு வேர்டாக வரும், ஒரு லெட்டராக வரும், இல்லை அந்த வேர்டு வந்து 2 லெட்டராக வரும். அதுதான் சொல்கிறாங்க. தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும், ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தும் பொருள் தரும். ஒரு லெட்டராக இருந்தாலும் அது மீனிங்ஃபுல்லாக இருக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட 2-3 லெட்டர்ஸ் வந்தாலும் அது மீனிங்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பொருள் தருவது தான் சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்னா ரொம்ப ஈஸி வேர்டு. நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஈ ஓர் எழுத்து பொருள் தரும் சொல், பூ, மை, கல், கடல், தங்கம், இது எல்லாமே ஒரு லெட்டர், 2 லெட்டர், 3 லெட்டர், 4 லெட்டராக இருந்தாலும் எல்லாமே இது என்னது? சொல் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இலக்கண அடிப்படையில் வந்து சொல்லை வந்து எத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்கன்னா 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. சொல்லை வந்து 4 பேர் 4 விதமாக சொல்லுவாங்களே, அந்த 4 ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எப்படி எக்ஸாம் டைமில் ஞாபகம் வச்சுக்கணுன்னா, தமிழில் சொல்லை வந்து 4 வகையாக என்ன செய்கிறாங்க, இலக்கண அடிப்படையில் 4 வகைப்படும். என்னென்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இது ரொம்ப எளிமையாக உங்களுக்கு இந்த பாட புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. பெயர்ச்சொல்னா என்னன்னு பாருங்கள். ஒன்றின் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல், அவ்வளோதான். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே கீழே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, இது எல்லாமே என்னது? ஒன்றோட பெயரை குறிக்குது. அதனால் அது பெயர்ச்சொல், காமனான விஷயம். நெக்ஸ்ட்டு வினைச்சொல். வினைனா என்ன? செயல். வினைனா என்ன? செயல் என்பது பொருள். ஆக்ஷன், ஆக்ஷன் வேர்டு இருக்கு இல்லையா, செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். எக்ஸாம்பிள் வந்து வா, போ, எழுது, விளையாடு, எல்லாம் ஆக்ஷன் வேர்ட்ஸ் தான். ஸோ அதனால் அது வினைச்சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. இடைச்சொல்னா என்ன? பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும். பெயர் சொல்லையும் அது தனித்து இயங்காது. பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் என்ன செய்யுது? சார்ந்து சார்ந்து வரும் சொல் இடைச்சொல் எனப்படும். இது வந்து தனித்து இயங்காது. முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இது தனித்து இயங்காது. இடைச்சொல் தனித்து இயங்குமா அப்படின்னு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. தனித்து இயங்காது. என்னென்ன இடைச்சொல்னா உம் மற்று ஐ, உம் மற்று ஐ. இது நல்லா அந்த பேஜ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தந்தையும் தாயும், தந்தை தாய் அப்படிங்கிறத தந்தையும் தாயும் அப்படின்னு வருது இல்லையா, அது இந்த உம் அப்படிங்கிறது இந்த இடத்துல வருது. அடுத்தது மற்றொருவர், மற்று அப்படின்னு வருது இல்லையா, திருக்குறளை ஐ லாஸ்ட்ல வருது பாருங்க. இதுதான் இடைச்சொல், சார்ந்து வருது, இது தனித்து இயங்காது. உரிச்சொல்னா என்ன அப்படின்னா நெக்ஸ்ட் பாருங்க, உரிச்சொல் பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்தி வருவது உரிச்சொல். அதாவது நார்மலாக இருக்கிற விஷயத்த வந்து மிகுதிப்படுத்தி சொல்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் நகரம் அப்படின்னு சொல்லாமல் மாநகரம். இதில் வந்து பெயர்ச்சொல் வினைச்சொல் ரெண்டோட தன்மையை வந்து அதிகப்படுத்தி மிகுதிப்படுத்தி சொல்வது. நகரம்னு சொல்லாமல் மாநகரம். சிறந்தது அப்படின்னா சால சிறந்தது, மா சால, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உரிச்சொலுக்கு வந்து மா சால, இடைச்சொலுக்கு உம் மற்று ஐ. ஞாபகம் வச்சுக்க வேண்டியது உரிச்சொல்னா மா சால, இடைச்சொல்னா உம் மற்று ஐ. வினைச்சொல் நமக்கு தெரியும், செயலை குறிப்பது. பெயர் சொல்னா ஒன்றை பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல். அவ்வளோதான். இலக்கண அடிப்படையில் சொல்லை வந்து நான்காக பிரிக்கிறாங்க. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ரொம்ப ஈஸியான பகுதி இது. நெக்ஸ்ட்டு சொல் வகையை அறிந்து பொருந்தாத சொல்லை வட்டமிடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐ மற்று கு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதெல்லாம் ஒரு இது கேட்டகரியில் வந்துடும், ஆட் ஒன் அவுட். அப்போ படித்தாள் அப்படிங்கிறது ஆட் ஒன். மதுரை கால் சித்திரை ஓடினான், இதில் ஓடினான்ங்கிறது வினைச்சொல். இது வந்து செயலை குறிக்குது, இது செயலை குறிக்கு வினைச்சொல். வினை. சென்றால் வந்த சித்திரை நடந்து, இதில் எது வினை, எது வந்து ஆட் ஒன்? சித்திரை. ஏன்னா வந்த சென்றால் நடந்து எல்லாமே வினைச்சொல். அடுத்து ஃபோர்த் ஒன் பார்த்துக்கிட்டிங்கன்னா மா ஐ உம் மற்று. இதில் வந்து மா தான் என்னது ஆட் ஒன். ஐ உம் மற்று என்பதெல்லாம் என்னது இடைச்சொல். மை உம் மற்று, மை உம் மற்று, ஐ உம் மற்று, இதெல்லாம் இடைச்சொல். இதோட மதிப்பீடோட முடிஞ்சிருச்சு. சொல் என்றால் என்ன, சொற்களின் வகைகள் எழுது, பெயரையும் வினையும் சார்ந்து வரும் சொற்கள் எவ்வாறு வழங்குகிறோம், எவ்வாறு வழங்குகிறோம், இடைச்சொல் என சார்ந்து அப்படிங்கிற வேர்டு வருது இல்லையா, இடைச்சொல் என வழங்குகிறோம். இதோட இந்த வகுப்பு முடியுது. நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு அடுத்த தலைப்பான இயல் 2ல் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியை பெயர் சொல்ல பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃபார் மோர் வீடியோஸ்.